அழுகிறேன். Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1840வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 4வது மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை நடைபெறுகின்ற எல்லா திருச்சபைகளில் நடைபெறுகின்ற ஆராதனைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆராதனைகளிலே தேவன் வல்லமையாய் கிரியை செய்யவும் எல்லா விசுவாச பிள்ளைகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை மகிமைப்படுத்தும்படியாக ஸ்தல சபை போதகரை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 11வது வசனம். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே இயேசு கிறிஸ்து பிதாவிடம் பரிந்து பேசுகிறார். சீஷர்களுக்காக பரிந்து பேசுகிறார். என்ன காரியத்தை சொல்லி பிதாவிடம் பரிந்து பேசுகிறார் என்று சொன்னால், நம்மை போல இவர்கள் ஒன்றாயிருக்கும்படி. ஒற்றுமையை பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். ஒற்றுமையை இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். ஒற்றுமையாய் இருப்பது பிதாவினுடைய சித்தமாய் இருக்கிறது. அதுவும் எப்படி சொல்லி பரிந்து பேசுகிறார்னா, நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படி. பிதா என்ன செய்ய சித்தமா இருக்கிறாரோ அதை தான் குமாரன் செய்வார். அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் இயேசு செய்வார். இந்த மூன்று பேருமே ஒற்றுமையா இருந்துதான் எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் கிரியை செய்வார்கள். ஆகவேதான் இயேசு சொல்கிறார், நாம் எப்படி ஒன்றா இருக்கிறோமோ இவர்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கும்படி. ஒரு குடும்பத்துல ஒரு தாய் தகப்பன் என்ன நினைப்பாங்கன்னா, பிள்ளைங்க எல்லாம் அன்பா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தாய் தகப்பன் நினைப்பாங்க. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல சில தாய் தகப்பன் எப்படின்னா, பிள்ளைங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வளரட்டும் அப்படி சொல்லி நினைக்கிறாங்க. இது நல்ல தாய் தகப்பனுக்கு அர்த்தம் அல்ல. இது அவங்களுடைய கடமையிலிருந்து பொறுப்பிலிருந்து அவர்கள் தவறு செய்கிறார்கள்.
நல்ல தாய் தகப்பன் என்ன செய்வாங்கன்னா, என் பிள்ளைங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி விரும்புவாங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க ஒரு பெற்றோரா பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறத நீங்க விரும்புறீங்க. நிச்சயம் கர்த்தர் ஒற்றுமையா இருக்க உதவி செய்வார். சில குடும்பத்துல காணப்படுகிற பிரச்சனையெல்லாம் ஏசப்பா மாற்றுவார். இதுதான் நல்ல தாய் தகப்பன் என்ன செய்வாங்கன்னா, என் பிள்ளை ஒன்றா இருக்க சொல்லி விரும்புவாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து கூட அப்படித்தான் ஜெபிக்கிறார், அப்படித்தான் பரிந்து பேசுகிறார். சீசர் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும்படி இயேசு வாழ்ந்த நாட்கள்ல யூதாஸ் காரியத்தை மட்டும் பிரிந்து அவன் கேட்டின் மகனுடைய சொல்ல கேட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய சித்தத்துக்கு கடைசி நேரங்கள்ல ஒத்து வராமல் அவன் பிரிந்து போனான். ஆனா மற்ற சீசர்கள் எல்லாருமே ஒன்றா இருக்கணும். அதான் இயேசு சொல்றாரு, இனி நான் உலகத்தில் இரேன், உம்மிடத்துக்கு வருகிறேன், இவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்கும்படி. நீங்கள் ஒன்றாய் இருப்பதை ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு திருச்சபையில இருக்கீங்கன்னா திருச்சபையில ஒன்றாய் இருக்கணும், இரு மனசா இருக்கக்கூடாது. ஒரு மனசு இருந்தனா தன் வழிகள்ல நிலையற்றவர் என்று யாக்கோபின் நிருபம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில ஒன்றாய் இருப்பதை விரும்ப வேண்டும். ஒரு கம்பெனில வேலை பார்க்கீங்கன்னா எஜமான் என்ன நினைக்கிறாரோ அப்படியே வேலை பார்க்கிற லேபர் செய்து முடிக்கணும். குடும்பத்துல இருக்கீங்கன்னா எல்லாரும் ஒன்றா இருக்கணும். எனவே இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்காக ஒன்றா இருக்கும்படி பரிந்து பேசுகிறார் பிதாவின் இடத்துல. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஒன்றா இருக்கிறத விரும்புவோம். ஆண்டவரோட ஒன்றா இருக்கணும், திருச்சபையில ஒன்றா இருக்கணும், குடும்பத்துல ஒன்றா இருக்கணும், வேலை பார்க்குற இடத்துல ஒன்றா இருக்கணும். என்னைக்கு ரெண்டு மனசு வருதோ அன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டவரை விட்டு அப்படி பிரிஞ்சு போய்கிட்டே இருக்கிறோம். இது இயேசுவினுடைய சித்தம் அல்ல. இயேசு கிறிஸ்து பரமேறி சென்ற பிறகு சீஷர்கள் எல்லாம் ஒன்றாய் இருந்தார்கள். காலம் வந்த போது ஒவ்வொருவரையும் கர்த்தர் பயன்படுத்தினார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் நீங்களும் தேவனும் ஒன்றாய் இருப்பீர்கள்னா, நீங்களும் பரிசுத்த ஆவியானவர் ஒன்றாய் இருப்பீங்கன்னா நிச்சயமா உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஒற்றுமையை விரும்புவோம், ஒன்றை விரும்புவோம், தேவனுக்கு பிரியமானதை செய்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்கு ஜெபிக்கிறேன். எப்படி நீர் இந்த உலகத்துல சீஷர்கள் ஒன்றா இருக்கணும்னு சொல்லி விரும்பினீரோ அதே போல ஒவ்வொருவருடைய குடும்பமும் திருச்சபை ஊழியங்களும் ஆண்டவரை ஒவ்வொரு விசுவாசிகளும் ஒன்றாயிருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்படி செய்ய போற கிருபைக்கு நன்றி. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுபவர்களை ஆசீர்வதிங்க. உங்க வாழ்க்கையில பல அதிசயங்களை காண உதவி செய்வீராக. நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகள்ல எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. இயற்கை சேர்க்கை ஆராதனைக்கு ஒரு தடையாய் காணப்படக்கூடாது. தொடர்ந்து உங்க பிரசன்னம் நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.